Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி விஜய் கிட்ட விடிய விடிய ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. உடனே நம்ம காவேரி வந்து சொல்றாங்க, நீங்க வந்து என் குடும்பத்துக்காக எந்த அளவுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அதை என்னால் மறக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்கன்னு சொன்னதும் உடனே விஜய் வந்து என்ன காவேரி நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுற, இங்க பார் உன் குடும்பம் என் குடும்பம்னு சொல்லிட்டு எதுக்காக பிரிச்சு பேசுற, நம்ம குடும்பம் சொல்லு காவேரின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்றாங்க. உடனே காவேரி எல்லாம் ஓகே தான், ஆனா நீங்க வந்து இப்ப வரைக்கும் அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பத்தி ஒரு சரியான முடிவு நீங்க எடுக்கலையேன்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ள ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் இன்னொரு பக்கம் அந்த கான்ட்ராக்ட் பேப்பர் எல்லாம் கிழிச்சு தூர போட்டு ரொம்ப நாள் ஆச்சு காவேரி, ஆனா என்ன அதை சொல்றதுக்கு எனக்கு தான் மனசு வரல, இப்ப வரைக்கும் ஆஸ் அ ஃப்ரெண்டா நீ என்கிட்ட பழகிட்டு இருக்க, ஆனா உன்னுடைய மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம உன்கிட்ட என்னுடைய காதலை சொன்னா அதை ஒருவேளை நீ ஏத்துக்காம போனா அதை என்னால தாங்கிக்க முடியாது, முதல்ல நீ வந்து என்ன என்ன இடத்துல வச்சிருக்கேன்றது எனக்கு தெரியணும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து உன்கிட்ட காதலை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு விஜய் முடிவு பண்றாங்க. காவேரி ஒரு பக்கம், விஜய் தான் அவரோட மனசுல இருக்க விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அவங்க சொல்லணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட அந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.